வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். பொன்னேரி பாதாள சாக்கடை திட்டத்திற்காக ஆரணி ஆற்றின் கரையை சேதப்படுத்தினர். வடகிழக்கு பருவமழை நெருங்கி வரும் நிலையில் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ளாமல் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அலட்சியம் காட்டி வருவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சியில் குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் எழுபத்தி நான்கு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பாதாள சாக்கடை அமைப்பதற்கான பணிகள் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. மூன்று ஆண்டுகளில், அதாவது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்குள் இதன் கட்டுமான பணிகளை முடிக்க வேண்டும் என்ற நிபந்தனையோடு தனியார் கட்டுமான நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்ட பாதாள சாக்கடை திட்டப் பணிகள் பத்து ஆண்டுகளுக்கு மேலாகியும் முடிக்கப்படாமல் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருகிறது. இதற்காக பொன்னேரியில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு ஆரணி ஆற்றின் கரையோரம் லட்சுமிபுரம் வரை கழிவுநீர் கொண்டு செல்வதற்கான இரும்பு குழாய் பூமியில் புதைக்கும் பணி அப்பகுதி விவசாயிகளின் எதிர்ப்பையும் மீறி செயல்படுத்தப்பட்டது. மேலும் லட்சுமிபுரம் அணைக்கட்டு அமைந்துள்ள இடத்தில் ஆரணி ஆற்றின் கரையை ஜேசிபி இயந்திரம் மூலம் சேதப்படுத்தி நேரடியாக குழாய் மூலம் கழிவுநீரை கொண்டு சென்று ஆற்றில் விடுவதற்கான ராட்சச தொட்டி ஒன்றும் ஆற்றின் நடுவே அமைக்கப்பட்டுள்ளது. ராட்சச கழிவுநீர் தொட்டியின் பல இடங்களில் விரிசல் ஏற்பட்டு கட்டுமானத்திற்கு பயன்படுத்தப்பட்ட இரும்பு கம்பிகள் அதன் சிமெண்ட் கலவைகள் உதிர்ந்து வெளியே தென்படுகிறது. தரமற்ற முறையில் ஆற்றின் நடுவே கட்டப்பட்டுள்ள இந்த கழிவுநீர் தொட்டியானது வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது எளிதாக ஆற்றில் அடித்துச் செல்லும் வகையில் பலவீனமாக காணப்படுகிறது. எனவே பொன்னேரி நகராட்சியில் உள்ள இருபத்தி ஏழு வார்டுகளில் சேகரிக்கப்படும் குப்பை கழிவுகள் திருவள்ளூர் மாவட்ட விவசாயிகளின் வேளாண் பாசன நீர் ஆதாரமாக விளங்கும் ஆரணி ஆற்றில் கொட்டப்படுவதால் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுவதோடு ஆற்றின் பரப்பளவு குறைந்து வருவதாகவும், தண்ணீருக்காக ஆந்திரா, கர்நாடகா, கேரளா ஆகிய அண்டை மாநிலங்களிடம் தமிழகம் கையேந்தி நிற்கும் நிலையில் மழைக்காலங்களில் ஆரணி, கொசஸ்தலை ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது மழையின் அளவை பொறுத்து பன்னிரண்டு டிஎம்சி முதல் இருபது டிஎம்சி தண்ணீர் வரை வீணாகச் சென்று வங்கக்கடலில் கலப்பதை தடுக்கும் வகையில் ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணையும் நூறு அடிக்கு ஒரு போர்வெல் அமைத்து நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த வேண்டும் என பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்தும் அதனை செயல்படுத்தாமல் தமிழக அரசு அலட்சியம் காட்டி வருவதாகவும், இந்த நிலையில் கழிவு நீரையும் ஆற்றில் கலக்கவிட்டால் மற்றொரு கூவமாக ஆரணி ஆறு மாறும் ஆபத்து உள்ளதாக வேதனை தெரிவித்து பொதுமக்கள் வடகிழக்கு பருவமழை நெருங்கி வரும் நிலையில் சுமார் முன்னூறு அடி நீளத்திற்கு சேதப்படுத்தப்பட்ட ஆரணி ஆற்றின் கரையை சீரமைக்க நடவடிக்கை எடுக்காமல் மாவட்ட நிர்வாகமும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் அலட்சியம் காட்டி வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
பொன்னேரி நகராட்சியில் பாதாள சாக்கடை திட்ட பணிகள் குடிநீர் வடிகால் வாரியம் சார்பாக நடக்க நடந்துட்டு வருது. இது ஒரு பகுதியை பார்த்துட்டாங்கன்னா இந்த ஆரணி ஆற்றங்கரை ஒட்டிய பகுதிகளில் அதுக்கான அந்த கழிவுநீர்கள் வெளியேறதுக்கான பெரும் குழாய்கள் அமைச்சு அந்த கழிவுநீரை கொண்டு வராங்க. இது என்னுடைய தொடர்ச்சியாக வந்து லட்சுமிபுரம் அணைக்கட்டு பகுதி பக்கத்தில் அந்த ஆற்றங்க கரையை ஜேசிபி இயந்திரம் கொண்டு சேதப்படுத்தி அந்த கழிவு நீர்கள் அந்த ஆற்றில் அமைச்சிருக்கிற அந்த கழிவுநீர் தொட்டியில் வந்து விழுந்து நேரடி ஆற்றுல கலக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணாங்க. இப்போ ஒரு மாதம் ஆகுது அந்த ஆரணி ஆற்றங்கரையை கரைச்சி அந்த குழாய்கள் பதிச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த குடிநீர் வடிகால் வாரியம் அந்த க சேதப்படுத்தப்பட்ட அந்த கரையை இது வரைக்கும் சரியான முறையில் அதை சீரமைக்காம அப்படியே பேரளவுக்கு சும்மா இப்போ போட்டுட்டு போயிருக்கிறதுனால கூடி சீக்கிரம் வடகிழக்கு பருவம் வரக்கூடிய நேரம். ஏற்கனவே கடந்த காலத்தில் மழை காலத்தில் இந்த பகுதி கடுமையான வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு அந்த கரையை கரைச்சி சேதப்படுத்தப்பட்ட அந்த கரையை இன்னும் சரியான முறையில் சீரமைக்கிறதுனால இங்க இந்த ஆத்துல மழைநீர் தேங்கும் பட்சத்துல மீண்டும் வெள்ளப்பெருக்கு இந்த சுற்று வட்டார கிராமங்கள்ல பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இதை உடனடியாக மாவட்ட நிர்வாகமும் குடிநீர் வடிகால் வாரியமும் பொன்னேரி நகராட்சியும் கவனத்தில் எடுத்துட்டு இந்த சேதப்படுத்தப்பட்ட சாலையை சரியான முறையில் சீரமைச்சு வரும் காலங்களில் மக்கள் வெள்ள பாதிப்பிலிருந்து தடுக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் குடிநீர் வடிகால் வாரியத்துக்கும் கோரிக்கை வைக்கிறோம்.